ஹாய், innaki enna samayal pakkalam vanga. innaki வந்து சொரக்காய் வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு தான் வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து வாழைக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்காக. இன்றைக்கி சொரக்காய் சாம்பார், வாழைக்காய் போ பூண்டு போட்டு வறுவல், பூண்டு வறுவல், வாழைக்காய் பூண்டு வறுவல். இன்றைக்கி அதுதான் சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சரி பாத்திரம் வச்சுட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடுகு போட்டுட்டு என்னோடய ஆஸ் யூஷுவல் நான் எப்பயுமே சாம்பாரில் வந்து வெந்தயம் போடுவேன். இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டிங்கன்னா கெட்டு போகாது சீக்கிரமாக, சாரி கெட்டு போகாது சீக்கிரமாக. நெக்ஸ்ட் அது இல்லாமல் ஒரு ஃப்ளேவர் இருக்கும் வெந்தயத்துக்குன்னு சாம்பாரில், அதனால சாம்பாருக்கு போடுவேன். அது மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி சாம்பார் தானே, ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். ஒன்று ரெண்டுமே ஒன்றுமே ஒன்றா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காயெல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சொரக்காவையும் கூட ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சொரக்காவையும் போட்டு நல்லா ஆட் பண்ணி வதக்குங்க. சொரக்காய் கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட் ஆகும், கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் வதக்குனிங்கன்னா சீக்கிரம் டக்குன்னு வதங்கிடும். ஏன்னா சொரக்காய் வதங்கட்டும். ஏன்னா இந்த சைனஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து வதக்கிட்டு செஞ்சால் ரொம்ப நல்லது. இந்த ரொம்ப நீர் காய்கறிகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கிட்டோம்னா அது நமக்கு வந்து அந்த கோல்டு டக்குன்னு பிடிக்காது. சைனஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நீர் காய்கறிகள் சாப்பிடாதுன்னு தான் சொல்லுவாங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா. அதனால இந்த மாதிரி வதக்கிடுவேன் நான் எப்பயுமே. இந்த பாருங்க நல்லா சுருங்கி வதங்கிடுச்சா. இப்போ இதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடி இருந்தால் அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே, ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நம்ம பருப்பு வேக வச்சுருப்போம் இல்லையா, துவரம் பருப்பு வேக வச்சு குக்கரில் வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை எடுத்துட்டோம். அந்த பருப்பில் வந்து நான் பெருங்காயம் போட்டு வேக வைப்பேன், வேறு எதுவும் போட மாட்டேன். பூண்டு போடுவேன், இல்லைன்னா பெ பூண்டு பெருங்காயம் ரெண்டும் போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு வச்சுருவேன். அதனால் அந்த பருப்பை அப்படியே கடைஞ்சி இப்போ உப்பு எல்லாத்தையும் போட்டோன்னே பருப்பை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது அப்படியே கொதிக்கட்டும், நல்லா வெந்துட்டுருக்கட்டும். அந்த பருப்போடு அந்த காய் மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருங்க. அப்புறமா ப காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா சுரக்காய் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாதுங்க. எல்லோரும் நீர் காய்கறிகள் சொல்லுவாங்க, ஆனால் சுரக்காய் கொஞ்சம் லேட் ஆகும் வேகத்துக்கு. அது ஒரு மாதிரி வச்சுருங்க. அடுத்தது புளி வெந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ண வேண்டியது தான். நெக்ஸ்ட் வந்து வாழைக்காய் வறுவலுக்காக ஆயில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு கடாயில் வறுத்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வறுக்கலாம். அதனால் இந்த மாதிரி சட்டி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, பெரிய பல்லாக அந்த பூண்டை வந்து நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. தோலோடையே நான் நச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி நசுக்கி எடுத்துகிட்டு வந்து இந்த ஆயிலில் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரியட்டும், சூப்பராக இருக்கும். பூண்டு வாழைக்காய் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பூண்டு பொரியட்டும்னு சொல்லிட்டு எவ்வளோ பூண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரே ஒரு வாழைக்காய் தான். வாழ்வுன்னு சொல்லுவாங்கள்ல, வாழைக்காய் வந்து எப்பயுமே வந்து வந்து கேஸ் ட்ரபிள், கேஸ்ட்ரிக் இதுன்னு சொல்லுறது. அதுக்காக இந்த பூண்டு போட்டு பண்ணுவாங்க நிறைய பேர் அந்த காலத்துலலாம் சொல்லுவோம், அம்மா சொல்லுவாங்க.
அந்த மாதிரி பூண்டு நல்லா தட்டி போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் கா வாழைக்காவையும் கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. அதோட நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கணும் வாழைக்காய். வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நம்ம வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு சால்ட்டு போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. தண் நல்லா வறுத்துடணும். மசாலா அந்த மிளகா பொடி மஞ்சள் பொடி உப்பை போட்டு வாழைக்காவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வறுத்தோடனே தண்ணி நல்லா தெளிக்கலாம், ஊற்றலாம். ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. வாழைக்காய்லாம் டக்குன்னு வெந்துடும். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வேக அப்படியே கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே பரட்டி பரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டி மசாலாவோடு அப்படியே பர்ன் பைண்டிங் ஆகிடும். சூப்பராக இருக்கும் வாழைக்காய் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் தடிமனாக போட்டிருப்பேன் நான், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட சொல்லுவேன். தடிமனாக எப்பயுமே வாழைக்காய் வறுத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க தான், பையனுக்காக தான் மெலிசாக வறுப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து மெலிஸ் மெலிசாக வேணும், அந்த சிப்ஸ் மாதிரி இது மாதிரி கேட்கறதுனால அப்படி வறுக்கிறோம். நீங்கள் அந்த மாதிரி வறுக்கிறத விட கொஞ்சம் தடியாக நீங்கள் வறுத்து பாருங்களேன், அது வாழைக்காய் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாவோடு நான் ஒரு பெரட்டு பெரட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி தெளி தெளிக்கலாம். தெளிச்சாவே போதும். நான் லைட்டாக தண்ணி ஊற்றினேன், ஏன்னா கொஞ்சம் குண்டு குண்டாக அறுத்து போட்டிருக்கோன்றதுக்காக. தண்ணி தெளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் சுண்டட்டும் சொல்லி பெரட்டி பெரட்டி விட்டு வதக்க வேண்டியது தான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கார்லிக் போட்டு இந்த வாழைக்காய் பண்ணி பாருங்களேன், அந்த ஃப்ளேவரோட அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இந்த வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ தான் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இதோடய அப்படியே இந்த மாதிரி பரப்பி பரப்பி வைக்கணும். அந்த மாதிரி காயை வந்து தனித்தனியாக பரப்பி பரப்பி வச்சிங்கன்னா அது அப்படியே வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வறுபடும், ஒரு காய் விடாமல் நல்லா வறுபட்டுடும். இப்போ தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சு. திருப்பி நான் பரப்பி பரப்பி தான் வைப்பேன். இந்த மாதிரி வச்சு வச்சு பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா அந்த மொறு மொறு நல்லா அந்த மசாலாஸ்லாம் அந்த காயில் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக ஏதோ பெரட்டணும் விரட்டணும்னு வச்சு பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. இது கார்லிக் ஃப்ளேவரோட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். இன்னும் ட்ரை ஆக ட்ரை ஆக ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா ட்ரை ஆனோடனே ஆஃப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து அந்த சாம்பார் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டேன், மாற்றிட்டேன் அடுப்பை. மாற்றிட்டு சாம்பாரில் வந்து எப்படி வறுபட்டுருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது வாழைக்காய். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு போட்டு வாழைக்காய் வறுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மெத்தட் இருக்குங்க வாழைக்காயில். நான் இன்னொரு நாளைக்கு வந்து கீரை போட்டு பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாழைக்காயில் நெக்ஸ்ட்டு காராமணி தட்டைப்பயிர் போட்டு பண்ணலாம். நிறைய வெரைட்டி பண்ணலாம். பண்ணணும் பண்ணலாம், ஒன்று ஒன்றா பண்ணலாம். எங்கே போக போகிறோம்? வா இந்த மாதிரி சாம்பார் கொதிக்குது, நல்லா காய் வெந்தோடனே கொஞ்சம் புளியை கரைச்சி நல்லாவே ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் புளிப்பாக தான், கொஞ்சம் புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வச்சா கொதிக்கட்டும் சொல்லி ஆஃப் பண்ண வேண்டியது தான். உங்ககிட்ட இப்போ இது இருந்ததுன்னா என்னது கொத்தமல்லி இருந்தால் போட்டு ஆஃப் பண்ணுங்கள். என்கிட்ட கொத்தமல்லி சுத்தமாக இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி போடலை. நீங்கள் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா கொதிக்கட்டும். புளி ஊற்றணுன்னு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லி ஆஃப் பண்ண வேண்டியதுதான். வாழைக்காய் வறுவல், சொரக்காய் சாம்பார் ரெடி. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நல்லா இருந்ததான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேயர் விருப்பமாக நிறைய பொடியெல்லாம் கேட்டிருக்கீங்க. நான் கண்டிப்பாக போடுவேன். வரப்போகிற வீடியோக்கெல்லாம் வரும் பொடியெல்லாம். எல்லா பொடியும் அரைக்கிறேன். இதுக்கு சாம்பார் பொடியெல்லாம் சூப்பராக அரைக்கலாங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டாவே மணக்கும் வீடே. அந்தளவுக்கு நல்லாவே இருக்கும். நான் நான் உங்களுக்கு அரைச்சி நான் பொடியெல்லாம் வீடியோ வர வீடியோக்களில் போடுறேன். இதுலேயே ரொம்ப நல்ல வீடியோஸ்லாம் இருக்குது. பச்சை